ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் சௌக்கியமாக இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நானும் சௌக்கியமாக இருக்கிறேன். என்ன சௌக்கியங்க, என்னத்த சௌக்கியம், பயமாக இருக்குது. பார்த்தாவே மார்க்கெட்டு பார்க்கணுன்னாவே வெறுப்பாக இருக்குது. என்னடா இது இந்த மாதிரி சரிவு கிடுகிடு கிடுகிடுன்னு சரிஞ்சு போகுது. bitcoin வந்து நேற்று காலையில் அறுபதாயிரம் டாலர் கிட்ட இருக்கிறது சடனாக பிரேக் பண்ணி சிக்ஸ்டி தௌசண்ட் டாலர்ஸ் பிரேக் பண்ணி அதுக்கப்புறம் ஐம்பத்தெட்டாயிரம் டாலர் பிரேக் பண்ணி தற்சமயம் ஐம்பத்தி நாலாயிரத்தி ஐநூறு டாலர் கிட்ட ஐம்பத்தஞ்சாயிரம் டாலரும் பிரேக் பண்ணிடுச்சு. ஐம்பத்தி நாலாயிரத்தி ஐநூறு டாலர் கிட்ட வந்திருக்கு. இன்னும் எவ்வளோ கீழே போகும் bitcoin? எங்கே தான் போகும்? ஐம்பதாயிரம் டாலர் போகுமா, நாற்பத்தொம்போதாயிரம் டாலர் போகுமான்றது பார்க்கணும். போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, கண்டிப்பாக போகலாம். ஏன்னா அதுக்கு சில ரீசன்ஸ் இருக்குது. போகும், எதுக்கு போகும்னு சொல்கிறதுக்கு சில இம்பார்ட்டன்ட் முக்கியமான ரீசன்ஸ் இருக்குது, அதான சொல்கிறேன். இது இல்லாமல் இன்னொன்று ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. Alt coins okay, bitcoin fall ஆனால் ஆல்ட் காயின்ஸு கீழே சரிவு வர்றது சகஜம்தான். ஆனால் இவ்வளோ சரிவு ஏன் ஆல்ட் காயின்ஸில் பயங்கரமாக கிடுகிடு கிடுகிடுன்னு இறங்குது ஆல்ட் காயின்ஸ் எல்லாமே? அதுதான் புரிய மாட்டேங்குது, எதுக்கு அவ்வளோ டவுன் ஆகுது ஆல்ட் காயின்ஸு? bitcoin கொஞ்சம் ஒரு five six thousand dollars bitcoin சரிஞ்சதால alt coins இவ்வளோ சரியணும்னு இல்லை. ஆனால் பயங்கரமாக கிடு கிடு கிடுன்னு இறங்குது. பார்க்கறதுக்கே ஒரு மாதிரி டென்ஷனு, பார்க்கவும் முடிய பார்க்காம இருக்கவும் முடியல. பார்க்கணுன்னா பயமாக இருக்குது, என்னடா என்ன ரேட்டுக்கு எங்கே போயிடும் இந்த மார்க்கெட்டு என்னன்னு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. என்னத்த பண்ணுறது, நம்ம வேற எதுவும் பண்ண முடியாது. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, இன்னைக்கு சாயந்தரம், நேற்று அமெரிக்கா மார்க்கெட் இண்டிபெண்டன்ஸ் டேயால் நேற்று அமெரிக்கா மார்க்கெட் அமெரிக்காவில் ஹாலிடே. இன்னைக்கு ஓப்பன் ஆகும் மார்க்கெட்டு. இன்னைக்கு மார்க்கெட் ஓப்பன் ஆச்சுன்னா எப்படி இருக்கும் மார்க்கெட்டுன்றது பார்க்கணும். அதுவும் டவுன் ஆச்சுன்னா இன்னும் bitcoin ஐம்பதாயிரம் டாலருக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அது வந்ததுன்னா இப்போக்கே ஆல்ட் காயின்ஸ் பயங்கரமாக இறங்கியிருக்கு. bitcoin பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு பர்சன்ட் தான் கீழே இறங்கியிருக்கு. ஆல்ட் காயின்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா பத்து பர்சன்ட், பதினஞ்சு பர்சன்ட், இருபது பர்சன்ட் கூட இறங்கியிருக்கு. இவ்வளோ இறங்க வேண்டிய அவசியம் எதுக்கு வந்தது ஆல்ட் காயின்ஸ்க்கு எல்லாத்துக்குமேன்றது இன்னும் ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கிறேன். எது என்ன ஏதாவது காரணம் கிடைக்குமான்னு எதுவும் தெரியல. ஒருவேளை ஒரு மூணு ரீசன்ஸ் இருக்கு, அந்த மூணு ரீசன்ஸும் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்களும் கமெண்ட்ஸில் வையுங்க உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சிருந்தா. ஒருவேளை நம்ம அடுத்த வாரத்துலேருந்து உங்களுக்கு ப்ரீவியஸ் வீடியோவில் சொல்லியிருக்கேன், எம்டி காக்ஸ் எம்டி காக்ஸ்ன்றவங்க ஒரு ஒரு லட்சத்து நாற்பதாயிரம் பிட்காயின்ஸ் ஹோல்ட் பண்ணுறாங்க அவங்க. அந்த கம்பெனி வந்து அவங்க கிளைண்ட்ஸுக்கு டிஸ்ட்ரிபியூஷன் ஸ்டார்ட் பண்ணுறாங்க, ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க அந்த காயின்ஸு கிளைண்ட்ஸ் யாராவது எடுத்துக்கிறாங்களோ பத்து வருஷத்துக்கு அப்புறம் அவங்க ஹோல்ட் பண்ண போகிறாங்களா விற்க போகிறாங்களான்றது பெரிய பிரச்சனையாக இருக்குது. ஒருவேளை அது ஒன்பதாம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் ஆகும் அப்படின்றாங்க. அதுக்கு பயந்து முன்கூட்டியே நம்ம ஆல்ட் காயின்ஸில் எல்லாமே விற்க ஆரம்பிக்கிறாங்களா? பயங்கரமாக செல்லிங் நடக்குது ஆல்ட் காயின்ஸில். bitcoin ரிகவர் ஆகிடும். bitcoin திருப்பி மேலே ஏறுறதுக்கு சாரி bitcoin மேலே ஏறுறதுக்கு நிறைய டைம் பிடிக்காது. ஆனால் ஆல்ட் காயின்ஸ் எதுக்கு இவ்வளோ இறங்கியிருக்கு, பயங்கரமாக சரியுது? இப்போ எம்டி காக்ஸ் இல்லாமல் இன்னொரு காரணம் என்னன்னா, நம்ம ஜெர்மன் கவர்மெண்ட் அவங்க பிட்காயின்ஸ் சீஸ் பண்ணி வச்சிருக்கிற பிட்காயின்ஸை வந்து கிடுகிடு கிடுகிடுன்னு விற்கிறாங்க. அது வேற ஒரு ப்ரெஷர் வந்திருக்கு பிட்காயின்ல. இந்த ப்ரெஷர் எல்லாமே ஆல்ட் காயின்ஸு மெமி காயின்ஸ் மேலே விழுந்திருக்கலாமா, ஒருவேளை அந்த மாதிரி ஒரு காரணம் இருக்குமோ அப்படின்னு தெரியுது. பார்க்கணும். இந்த மாதம் பதினஞ்சாம் தேதி வரைக்கும், இந்த மாதம் ஜூலை மாதம் இந்த மாதிரி தான் இருக்கும்னு நினைக்கிற மார்க்கெட்டு ஜாஸ்தி bullrun ஒன்றும் வராது. ஆகஸ்ட்லேருந்து தான் bullrun ஸ்டார்ட் ஆகும்னு நினைக்கிறேன், என் பர்சனல் ஒப்பீனியன். அதனால என் கைண்ட் ரிக்வஸ்ட் என்னன்னா, நீங்களும் பார்த்துக்கங்க, எதுவும் அவசரப்பட்டு எதுவும் என்ட்ரிஸ் எடுத்துக்காதீங்க, பொசிஷன்ஸ் எடுத்துக்காதீங்க. கம்மி விலையில இருக்குது ஆல்ட் காயின்ஸ் எல்லாமே பொசிஷன் எடுத்துக்கலாம் அப்படின்னு அவசரப்படாதீங்க. கொஞ்சம் பொறுமையாக வெயிட் பண்ணி பாருங்க. ஹோல்ட் பண்ணுறவங்க விற்காதீங்க, ஹோல்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக ரிகவர் ஆகும் மார்க்கெட்டு, திருப்பி மேலே வரும். பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. டென்ஷன் வச்சுக்காதீங்க. மைண்ட்லேருந்து மைண்ட் ரிலாக்ஸில் வச்சுக்காதீங்க, வச்சுக்கோங்க. ஃபோன் பக்கத்தில் வச்சுட்டு அது திறந்து பார்க்காதீங்க. ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு திறந்து பார்க்காம பக்கத்தில் வச்சுடுங்க மொபைல் ஃபோனை. வச்சுட்டு கொஞ்ச நாள் கழித்து பாருங்க. நமக்கும் யாருக்காவது சகஜமாக மனுஷனுக்குன்றவனுக்கு இருக்கும், ஆர்வம் இருக்கும். என்னடா என்ன நடக்குது பார்க்கணும் பார்க்கணும் பார்க்கணும், ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு இருப்போம். அந்த மாதிரி இல்லாமல் கொஞ்சம் நிதானமாக வெயிட் பண்ணி பாருங்கள், பொறுமையாக வெயிட் பண்ணுங்கள். அதை மிஞ்சி நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, ஆல்ரெடி நம்மெல்லாம் வாங்கிட்டோம். அது பட்டு அவசரப்பட்டு எதுவும் விற்காதீங்க, ஹோல்ட் பண்ணுங்க. ஹோல்ட் பண்ணி நல்ல டைம் வரும். இந்த வாரம் ஆல்மோஸ்ட் முடிஞ்சு போச்சு. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, இனி சனி ஞாயிறு, இந்த வாரம் முடிஞ்சு போன மாதிரி தான். திங்கக்கிழமையிலேருந்து எப்படி இருக்கும்னு பார்க்கணும். ஏன்னா பிட்காயின்ல இடிஎஃப்ஸ் வந்து அவங்க இடிஎஃப் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் கம்பெனிஸ் எல்லாம் வந்து அவங்க ஒன்றும் bitcoin விற்கலை, அவங்க ஒன்றும் வாங்குறாங்க தவிர்த்து அவங்க எதுவும் விற்கலை.
Black Rock, Grey Scale, Fidelity, ARK இந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் கம்பெனி அமெரிக்காவில் அவங்கெல்லாம் வாங்குறாங்க. இடிஎஃப் கம்பெனிஸ் எல்லாமே வாங்குறாங்க. ஹாங்காங் கம்பெனி கூட சில கம்பெனிஸ் வாங்குறாங்க. ஹாங்காங்கில் கூட இடிஎஃப்ஸ், bitcoin இடிஎஃப் நல்லா ட்ரேட் ஆகுது, எத்தீரியம் இடிஎஃப். அதனால் எத்தீரியம் கூட டவுனாக இருக்குது. இந்தியன் மணியில் ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் கிட்ட வந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் கீழே வந்தால் வாங்கலாம். சொலானா கீழே வந்திருக்கு. சொலானா பதினோராயிரம் கிட்ட வந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் கீழே வந்து ஒரு பத்தாயிரம் கீழே வந்தால் ஒரு ரிஸ்க் எடுத்து வாங்கலாம். அப்புறம் பிசிஹெச் பிசிஹெச் ஒன்று பார்த்துக்கோங்க, bitcoin கேஷு. யாராவது ஃபியூச்சர்ஸில் ட்ரேடிங் பண்ணுறவங்க இருந்தால் bitcoin கேஷை ஷார்ட் பண்ணலாம். அதுக்கப்புறம் வாங்கிறதா இருந்தால் கொஞ்சம் ரிஸ்க் எடுத்தாவது வாங்கலாம்னு நினைச்சா பால்கா டாட் ஒன்று பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஆர்பிட்ரம் அது ஒன்று பார்த்துக்கோங்க, ஏஆர்பி. அதுக்கப்புறம் மேட்டிக் மேட்டிக் ஒன்று பார்த்துக்கோங்க, ரொம்ப லோவில் இருக்குது. அப்புறம் டாஜ் காயின் ஒன்று பார்த்துக்கோங்க, ஒம்பது ரூபாய் கிட்ட இருக்குது. ஒன்றும் கீழே வரும், வந்தப்போ பாருங்கள். இப்போ ஒன்றும் அவசரப்படாதீங்க. அப்புறம் ஆடா ஆடா ஒன்று பார்த்துக்கோங்க. இந்த காயின்ஸ் எல்லாம் நல்ல காயின்ஸால் சொல்கிறேன். இப்போ நம்ம shiba inu காயினுக்கு வந்தாக்கா, shiba inu coin நான் ஸ்ட்ராங் சப்போர்ட் ஜோன் நினைச்சது ஆயிரத்தி ஐநூறு சீரியஸ் காயின் டிசிஎக்ஸில் நினச்சேன். அது பிரேக் பண்ணி பிரேக் பண்ணிடுச்சு. அடுத்தபடியாக நான் நினச்சது ஆயிரத்தி முந்நூறு சீரியஸு, அதுவும் பிரேக் பண்ணிடுச்சு. பிரேக் பண்ணி தற்சமயம் ஆயிரத்தி இரநூத்தி இருபதோ முப்பதோ கிட்ட ட்ரேட் ஆகிட்டு இருக்கு shiba inu coin. இன்னும் கீழே வரும், ஒரு ஜீரோ ஆட் ஆனாலும் ஆட் ஆகும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம பெப்பி காயின் ரொம்ப சரிஞ்சு போச்சு, கீழே வந்திருக்கு. இப்போ எதுவும் அவசரப்பட்டு என்ட்ரி எடுத்துக்காதீங்க, கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்க. அடுத்த வாரம் மண்டேக்கு மேலே பொசிஷன் எப்படி இருக்கும், மார்க்கெட் என்னன்றதை பார்த்துக்கிட்டு நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன் எப்போ வாங்கலான்னு. பாருங்கள், நீங்களும் பாருங்கள், நீங்களும் ரிசர்ச் பண்ணுங்கள், நீங்களும் நிறைய வீடியோஸ் பார்த்துட்டு இருப்பீங்க. பாருங்கள், பார்த்து பார்த்து பொறுமையாக இன்வெஸ்ட் பண்ணுங்க. ஒன்றும் பயப்படாதீங்க, அதிகமாக பயப்பட வேண்டிய டென்ஷன் வச்சுக்காதீங்க, மைண்டில் டென்ஷனே வச்சுக்காதீங்க. கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இருக்கு. சொல்கிறது ஈஸியாக தான் இருக்கும், அது ஹோல்ட் பண்ணுறவங்களுக்கு தான் அந்த டென்ஷன் தெரியும். லட்சக்கணக்கில் வச்சவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் பயங்கரமாக அவங்க போர்ட்ஃபோலியோஸ் எல்லாம் பாதிக்கு மேலேயே லாஸில் இருக்கும். எனக்கு தெரியும் அந்த விஷயம். எல்லாருமே பயங்கரமாக இருக்கும் அவங்க போர்ட்ஃபோலியோஸ் பார்த்தாக்கா. அதனால் எதுவும் வரி ஆகாதீங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, பார்க்கலாம் அடுத்த வாரம் எப்படி இருக்கும்னு பார்க்கலாம்.
இந்த வாரம் இன்னைக்கு சாயந்தரம் மார்க்கெட் ஓப்பன் ஆன அப்புறம், அமெரிக்கா மார்க்கெட் ஓப்பன் ஆன அப்புறம் எப்படி இருக்கும், என்ன இடிஎஃப்ஸ் எப்படி ட்ரேட் ஆகுது என்னன்னு பார்த்து நான் நாளைக்கு வீடியோவில் உங்களுக்கு விவரமாக எல்லாம் விவரமாக சொல்கிறேன். ஏன்னா ஜெர்மன் கவர்மெண்ட் இன்னும் எவ்வளோ காயின்ஸ் அவங்க விற்க போகிறாங்கன்றதை பார்க்கணும். அவங்கக்கிட்ட ஏகப்பட்ட பிட்காயின்ஸ் சீஸ் பண்ணது இருக்குது, அதெல்லாம் இப்போ விற்கிறாங்க. அவங்க கொஞ்சம் நிறுத்தினா நல்லா இருக்கும். அப்புறம் எம்டி காக்ஸு அவங்க என்ன பண்ண போகிறாங்க, என்ன ஃப்யூச்சரில் நடக்க போகுது, அதனால் எவ்வளோ பாதிப்பு வரும் பிட்காயினுக்குன்றது பார்க்கணும். ஒருவேளை நான் நினைக்கிறது இந்த ரெண்டு காரணத்தினால ஆல்ட் காயின்ஸில் எப்படியும் bitcoin கிராஷ் ஆகும்னு தெரிஞ்சு விற்கிறாங்களோ என்னமோன்னு தெரியல. சில பெரிய பெரிய வேல்ஸ் எல்லாம் இருப்பாங்கல்ல, அவங்கெல்லாம் கிடுகிடு கிடுகிடுன்னு ஆஃப்லோட் பண்ணி பொசிஷன்ஸ் எல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டு திருப்பியும் வாங்கிக்கலாம், டவுன் ஆனப்போ வாங்கிக்கலாம் அப்படின்ற நினைக்கிறவங்களும் இருப்பாங்க. அந்த மாதிரி ஏதாவது நடக்குதான்னு நினைக்கிறேன். பாருங்க, உங்களை பண்ண சொல்லி நான் சொல்ல மாட்டேன், ஹோல்ட் பண்ணுங்க, என்ன நடக்குது பார்த்துடுவோம். இந்த மாதிரி பிரச்சனைகள் நிறைய சந்திச்சிருக்கோம் நம்ம இந்த மூணு வருஷத்துல நிறைய வாட்டி பார்த்துருக்கோம். இது ஒன்றும் புதுசு கிடையாது. ஆனால் இந்த வாட்டி புதுசாக எனக்கு தெரிஞ்சது என்னன்னா, bitcoin உலரத்துக்கு முன்னாலேயே ஆல்ட் காயின் சரிஞ்சு சரிவு ஆரம்பிச்சது, பயங்கரமாக சரிஞ்சது. ஆல்ட் காயின்ஸ் கொஞ்ச நாளாகவே டவுனில் தான் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு மாசமாக பார்த்தீங்கன்னா ஆல்ட் காயின்ஸ் எல்லாமே டவுனில் தான் இருக்குது. அது எதனால் அவ்வளோ டவுனில் இருக்குது என்னன்னு புரிய மாட்டேங்குது. மார்க்கெட் இன்னும் பார்த்து ஸ்டடி பண்ணணும். பார்த்து விவரமாக எனக்கு ஏதாவது கிளியராக விஷயம் தெரிஞ்சால் உங்களுக்கு சொல்கிறேன். இதுக்குள்ளே உங்களுக்கு ஏதாவது புரிஞ்சிருந்தால் கண்டிப்பாக எனக்கு கமெண்ட்ஸில் வையுங்க. நான் எனக்கும் தெரிஞ்சுக்கிறேன், உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த நானும் புரிஞ்சுக்கிறேன். இந்த விஷயத்தால் ஆயிருக்கலாம் அப்படின்றது. இது இல்லாமல் யுனைடெட் கிங்டம் பிரிட்டனில் எலெக்ஷன்ஸ் நடக்குது, அது ஒரு காரணமாக இருக்கலாம். ஏன்னா அங்கே வந்து யுனைடெட் கிங்டமில் நேற்று காலையில் போலிங் ஸ்டார்ட் ஆச்சு. அங்கே பதினஞ்சு பதினாலு பதினஞ்சு வருஷமாக கன்சர்வேட்டிவ் பார்ட்டி ரூல் பண்ணிட்டு வந்தாங்க வந்துட்டு இருந்தாங்க. ரிஷி சின்ஹா அவர் பிரைம் மினிஸ்டர் பிரதமராக இருந்தார். இப்போ நேற்று எலெக்ஷன்ஸில் அவங்க எக்ஸிட் போல் பார்த்தாக்கா இந்த வாட்டி கன்சர்வேட்டிவ் பார்ட்டி வராது, லேபர் பார்ட்டி தான் வரும், லேண்ட்ஸ்லைடு விக்டரி அப்படின்றாங்க.
அது ஒரு காரணமாக இருக்கலாம். ஏன்னா நம்ம Cryptocurrency market இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்னால இந்த மாதிரி பிரச்சனைகள் கூட நமக்கு பாதிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ அங்கே பதினாலு வருஷம் கழித்து திருப்பியும் லேபர் பார்ட்டி பவரில் வருது. அவங்க லேண்ட்ஸ்லைடு விக்ட்ரி அனௌன்ஸ் பண்ணுவாங்க. இன்னைக்கு ஈவினிங்கோ நாளைக்கோ அனௌன்ஸ் பண்ணுவாங்க. கவுண்டிங் நடக்குது. கண்டிப்பாக லேபர் பார்ட்டி தான் வரும்ன்றாங்க. வந்ததுன்னா அவங்க வந்து Cryptocurrency கொஞ்சம் அகெயின்ஸ்ட்டு. பார்ப்போம் என்னதான் பண்ணுறாங்க என்னன்னு பார்ப்போம். இது ஒரு காரணமாக இருக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பாருங்கள், நீங்களும் பாருங்கள். ஏதாவது பொசிஷன் எடுத்துக்கிறப்போ ஒன்றுக்கு ரெண்டு வாட்டி நல்லா யோசித்து பொசிஷன் எடுங்க. கொஞ்சம் பொறுமையாக நெக்ஸ்ட் வீக், இந்த வீக் ஒன்று விட்டுடுங்க. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, நாளைக்கு சனி ஞாயிறு ஒன்றும் மூமெண்ட் இருக்காது. திங்கக்கிழமை மேலே தான் ஏதாவது எடுக்கிறதா இருந்தால் பார்த்து எடுங்க. இது வரைக்கும் அது வரைக்கும் ஒன்றும் அவசரப்படாதீங்க, டென்ஷன் படாதீங்க. ஒன்றும் பார்த்துக்கிட்டு இருந்தால் அதை அதிகமாக பார்க்காதீங்க. பக்கத்தில் வச்சுடுங்க, க்ளோஸ் பண்ணி வச்சுடுங்க. என்னதான் நடக்கும் அப்புறம் பார்த்துக்கலாம் நடக்கிறது அப்படின்னு விட்டுடுங்க. அதை அடிக்கடி திறந்து பார்த்துக்கிட்டே இருந்தால் டென்ஷன் அதிகம் ஆகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நல்லா லைக்ஸ் வைங்க, நல்லா ஷேர் பண்ணுங்க, நல்லா Subscribe பண்ணுங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம். பாய்.